இதையே நம்ம ஆண்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா போன் அப்படின்னு எடுத்துக்கிறதுல நமக்கு வந்து கேன்சரை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. உடல்ல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக வந்து நமக்கு வயிறு, வயிற்றில் இருக்கக்கூடிய சிறுநீரக தொடர்புடைய விஷயங்கள், கல்லீரல், இது போன்ற இடங்களிலேயே நமக்கு என்னாகும்னா கட்டிகளை உருவாக்கி அது கேன்சராக மாற்றும். அப்போ இன்றைய காலகட்டத்தில் நமக்கு புற்றுநோய் அப்படின்ற ஒரு அடிப்படை இருக்குன்னா கிழக்கு பகுதி, தென்கிழக்கு பகுதி, இது இரண்டையும் சரியாக அமைக்க வேண்டும். இந்த கிழக்கு தென்கிழக்கு இந்த இரண்டு திசையிலேயும் கட்டாயமாக எக்காரணத்தை முன்னிட்டும் கழிவு நீர் தொட்டியோ, அதே போல கனமான மாடிப்படியோ, அதே போன்று டாய்லெட் வந்து காம்பவுண்டோடு சேர்த்து அட்டாச் பண்ணி கட்டியிருக்கக்கூடிய ஒரு அமைப்போ, வீட்டினுடைய போர்டிகோவினுடைய பில்லரை கிழக்கு மத்திமத்தோட காம்பவுண்டோடு ஜாயின் பண்ணி கிழக்கு மத்திமத்துல கழிவுநீர் தொட்டி வைத்திருக்கக்கூடிய சூழலோ கட்டாயமாக அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு அறுவை சிகிச்சை, நோய் பாதிப்பு, குழந்தை பேரின்மை, திருமண தடை அத்துணையும் ஏற்படுத்தும். அவங்க ஜாதகத்தை போய் நீங்க பரிசீலனை பண்ணி பார்த்தீங்கன்னா நெருப்புத்தன்மை இருக்கு இல்லையா? நெருப்புத்தன்மை உள்ள ராசி எது? மேஷம், சிம்மம், தனுசு. இந்த மூன்று ராசிகளில் சுக்கிரன் அமையப்பெற்று கேதுவினுடைய பார்வையும் அல்லது ராகுவினுடைய பார்வையும் கட்டாயமாக இருக்கக்கூடிய நிர்பந்தத்தை இந்த அமைப்பு ஏற்படுத்தும். ஆகையினால் ஒரு வீடு கட்டுகின்ற பொழுது கிழக்கு திசை, தென்கிழக்கு திசை, காம்பவுண்ட் வாலோட நம்மளுடைய கிழக்கு திசை தென்கிழக்கு திசையில் கழிவறையோ பில்லரோ வந்து வீட்டோட நம்ம ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா அது மிகப்பெரிய தாக்கத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்தும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இதை சரியாக நம்ம டிகிரி டைமென்ஷன்ஸ் பார்த்து அதை பிரித்து நன்னநாடோடு அதை வந்து இடித்து சரி செய்யும் பொழுது இந்த நிலையிலிருந்து விடுபட்டு நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம்.